ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் ஏற்படும் நன்மை என்ன, ஆடி மாதம் உங்களுக்கு எவ்வளவு சிறப்பான நாட்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். மேலும் மிதுனம் ராசியில் உள்ள புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், மிருகசிரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினா உங்களது வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிற அனைத்து தகவலுமே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசிக்காரங்களை பற்றி நம்ம பார்த்தா இவங்க வந்துட்டு எப்பவுமே ஒரு இரட்டை சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு செயலை வந்துட்டு நன்மை எது தீமை எதுன்னு, நன்மை நடந்தால் என்ன மாதிரியான பயன் இருக்கும், தீமை நடந்தால் அதை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிற இரட்டை சிந்தனை குணம் கொண்டவங்க தான் இந்த மிதுனம் ராசிக்காரங்க. மேலும் ஒரு இடத்துல இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்க சுபாவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு அவங்க கிட்ட ரொம்பவும் சாதாரணமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு எல்லார்ட்டையும் இருக்காது. எங்கே சந்தோஷமாக இருக்கணும், எங்கே துன்பமாக இருக்காங்களோ அங்கே நாம் எப்படி இருக்கணுங்கிற மாதிரி அதை இடத்துக்கேற்ப சுபாவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு கொண்டவங்களாக இருப்பாங்க இந்த மிதுனம் ராசிக்காரங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை சிந்திச்சு தீர்க்கமாக முடிவெடுத்து அந்த செயலில் இறங்க ஆரம்பிப்பாங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கத்தையும் விரும்பக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்ககிட்ட நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சமூகத்தில் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற வித்தியாசத்தை பார்க்க மாட்டாங்க. இவங்க எடுத்த வேலையை அரைக்குறையாகவும் விட்டுட்டு செல்ல மாட்டாங்க. ஒரு வேலையை எடுத்தோமோ அதை முழுமையாக கடைசி வரைக்கும் சிறப்பாக முடிக்கணும்னு சொல்லி ஒரு குறிக்கோளோட எந்த ஒரு பணியும் செய்து காட்டக்கூடியவங்கள திகழ்வாங்க இவங்க. பல வேலைகளையும் ஒரே நேரத்தில் இழுத்து போட்டு செய்யக்கூடியதில் வல்லமை திக கொண்டவங்களாக திகழ்வாங்க. ஆனால் இவங்களோட மனதில் மனப்போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் கூட அதை எப்பவுமே யார்கிட்டையும் வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களோடது சுபாவம் இயல்பாக இருக்கிறது போலயே காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை இவங்ககிட்ட இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாராலையும் அப்படி இருக்க முடியாது இல்லையா? இவங்களால வந்துட்டு அதிக துயரத்தையோ பரபரப்பையோ டக்குன்னு தாங்கிக்க மாட்டாங்க. ரொம்பவும் டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. ஆனால் இவங்களோட போக்கிலேயே இவங்களை நம்ம விட்டுட்டோமா அபாரகரமாக உழைச்சி அந்த ஒரு செயலில் முன்னுக்கு வர்றதுக்கான சிந்தனை, செயல், வேகம் எல்லாமே இருக்குங்க. இவங்க வந்துட்டு சம்மந்தம் இல்லாத ஒரு தொழில் தான் செய்கிற மாதிரி இருக்கும். படித்தது ஒரு படிப்பாக இருக்கும், செய்கிற வேலை சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும் பெரும்பாலான மிதுன ராசிக்காரங்களோட வேலை அப்படின்னு பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொந்தக்காரகன் யாருன்னு பார்த்தா புதன் பகவான் அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு சிறந்த படிப்பாளியாக இருப்பாங்க, கல்விமானாகவும் திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரிக்கை சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்களுக்கு ரொம்பவும் எப்படி சொல்கிறது பிடித்தமான வேலையாக இருக்கும். பத்திரிகை ஆசிரியராக இருந்தாலுமே இவங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. சுக்கிரனும் புதனும் இவங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கிறதுனால சினிமா கலைத்துறை எல்லாமே இவங்க த தலை சிறந்து விளங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு உரித்தான கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அது நாராயணன் தாங்க. ஏன்னா நீங்கள் என்ன உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ துன்பப்பட்டிருப்பீங்க, துயரம் பட்டிருப்பீங்க. அந்த சமயத்தில் நீங்கள் கட்டாயம் நாராயண வழிபட்டிருந்தீங்களா இந்த பிரச்சனை வராதுங்க. நீங்கள் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாராயண மனதார வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க.
சுக்கிர பகவானுமே வந்துட்டு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுப்பாரு. புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான பலன் கொடுப்பாருங்க. ஏன்னா புதனுக்கும் மிதுனத்துக்குமே வந்துட்டு ரா ராசி அதிபதி கடவுள் நாராயணன் தாங்க. அதனால நாராயணன் வழிபாடை மேற்கொள்ளுங்க, உங்களது வாழ்க்கை நலமானதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே நாராயண பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. அவரது அருளால் உங்களது வாழ்வில் ஏற்படும் தடைகள், மன கஷ்டங்கள் தீர்ந்து நீங்கள் மன மகிழ்ச்சியுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம்காரர்களுக்கு முதல்ல ஆடி மாதத்தின் பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, முயற்சியை மட்டுமே மூலதனமாக கொண்டு நினைத்த காரியத்தை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றக்கூடியன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் வந்துட்டு ரொம்பவும் சுமூகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ரொம்பவும் சாதகமான மாதமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் அங்கேயே சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காரு. இதனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா செலவுகள் மட்டும் ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. மாதத்தின் முற்பகுதியில் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால உங்களுக்கு உங்களோட தேவைக்கேற்ற பணம் எல்லாமே வந்து சேரும். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு இதன் மூலம் பொன்பொருள் சேரும் வா சேர்க்கையும் உண்டாகும். இதுவரைக்கும் இல்லாத லாபத்தை நீங்கள் இந்த மாதத்தின் முன்பகுதியிலேயே கட்டாயம் அடைய முடியுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையுமே உங்களது மனதில் அதிகரித்து காணப்படும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இது வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். என்னடா இவ்வளோ நம்ம வேலையிலையும் கஷ்டம், வீட்டுக்கு வந்தாலும் கஷ்டம், நம்ம எப்போ தான் நிம்மதியாக இருக்க போகிறோம்னு நினச்சிங்க இல்லையா? அந்த நிலைகள் எல்லாமே மாறி உங்களது குடும்பத்தில் நல்லா மகிழ்ச்சிகரமான நேரங்களை செலவிடுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது வேலை செய்யும் பொழுது சின்ன தயக்கம் இருக்குங்க. இது நம்ம செய்யலாமா, செஞ்சால் சரியாக வருமா, எவ்வளவு யோசிச்சு பண்ணாலும் ஒரு சில தடைகள் வருதுன்னு சொல்லி ரொம்பவும் புலங்கி புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் வந்துட்டு நீங்கள் ரொம்பவும் மன தைரியத்தோடு செய்வீங்க. நான் பார்த்துக்கிறேன், என்னால் செய்ய முடியும்னு உங்களுக்கே தனியாக ஒரு தெம்புமே மனதில் தைரியமே வருங்க. இதன் மூலம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு சாதகமான பலன் அமையும். பொருளாதார நிலை அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்லாவே முன்னேற்றம் காணும் வகையில் அமைஞ்சிருக்குங்க. மாத இறுதி மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால மாத முற்பகுதி உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கிறது. இந்த காலகட்டத்துங்களை நீங்கள் சேமிப்பு எல்லாமே தொடங்குனீங்களா எப்பவுமே மாத பிற்பகுதியில் எப்பவுமே வந்துட்டு நமக்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கும்போது நம்மளோட சேமிப்பு அப்படிங்கிறது நமக்கு உறுதுணையாக இருக்கும். குருவின் பார்வையால் உங்களது ஆரோக்கியம் ரொம்பவும் சீராக இருக்குங்க. மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் இடமாற்றம் உண்டாகும் யோகம் உங்களுக்கு வருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே ஆலோசனை செஞ்சுட்டு தீர்க்கமான முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமையும். மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் உங்களோட வார்த்தைகள் அப்படிங்கிறதுல கட்டாயம் கவனம் தேவைங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் july இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த தினம் எல்லாமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு விஷயத்துலையுமே. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு மூன்று தினங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் பலன் வந்துட்டு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையும் சரி தொழிலையும் சரி ஏற்படும் தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிய நீங்கள் என்ன பண்ணலான்னா கட்டாயம் கருமாரியம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களுமே தீர்ந்து நலமுடன் வாழ கருமாரியம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வணங்கி வந்தால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, கற்ற கல்வியினாலும் பெற்ற அறிவாலும் யோகமும் செல்வமும் ஒன்றாக சேர்ந்து கிடைக்கக்கூடிய யோகம் உள்ள உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சிக்குரிய மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் என்ன பண்ணுறாருன்னா ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இவர் இங்கே சஞ்சாரம் செய்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களோட தொழிலில் எவ்வளவோ கஷ்டங்கள் இது வரைக்கும் பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த தொழில் நம்ம செய்யலாமா வேணாமா விட்டுட்டு போயிடலாங்கிற அளவுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்கள் தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே உடைபடும் காலம் பொன்னான காலம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த தடைகள் விளங்கி உங்களது பொருளாதாரம் அப்படிங்கிறது மேன்மை தரும் வகையில் உங்களுக்கு இந்த மாதம் அமையுங்க. திடீர் வரவுகளால் கொஞ்சம் சங்கடங்கள் வ விலகும். இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகுவதற்கு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா தொழில்காரகன் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல் செஞ்சீங்கன்னா கட்டாயம் அந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமையும். மூன்றாம் இடத்து அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களோட முயற்சிகள் அனைத்தும் விரைவில் நடக்குங்க. அது வந்துட்டு இது இழுப்பறியாக இருந்த வேலை எல்லாமே கூடிய விரைவில் முடிச்சு காட்டுவீங்க. மற்றவங்களால சாதிக்க முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போன வேலையை கூட நீங்கள் இழுத்து போட்டு செஞ்சு அந்த வேலைகள் எல்லாமே சாதிச்சு காட்டுவீங்க. சுற்றி இருக்கக்கூடியவங்களை உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குவீங்க. அதாவது இது வரைக்கும் இருந்ததை விடவே நீங்கள் திறம்பட செயல்படுவீங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் july இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு அன்றைய தினம் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்பவும் தேவைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. அன்றைய தினம் உங்களது செயல்கள் கூடுதல் பலன் உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட தொழில் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா சங்கர நாராயணருங்க. ஏன்னா வந்துட்டு திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சங்கர நாராயண வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது தொழிலில் ஏற்படும் தடையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையுமே மாறி உங்களது சங்கடங்கள் போக்குவதற்கு சிறந்த பலன் யாரு, என்ன கடவுள் அப்படின்னா கட்டாயம் அது சங்கர நாராயணன் தாங்க. இவரை வழிபட்டு உங்களது தொழிலை நல்லபடியாக முன்னேற்றி உங்களது வாழ்க்கையில் சிறப்படைய நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாதம் பலனை தொடர்ந்து பார்க்கலாம்.
இவங்களுக்கு விரய ஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல வந்துட்டு நட்சத்திரநாதன் சஞ்சாரம் செஞ்சுருக்கிறதுனால அவருடைய மூன்று பார்வையுமே உங்களோட வாழ்க்கையில் வசந்தத்தை உண்டாக்க போகிறத வாழ்க்கையாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்பவும் இது வரைக்கும் இல்லாத சிறப்பாக இருக்குங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்பவும் சீராக அமையுங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்கும். செல்வாக்குமே சிறப்பாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். பெண்களுக்கு எல்லாமே உங்களது உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி இன்பமுடன் இருப்பீங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுங்க. சின்ன சின்ன பிரச்சனையால் பிரிஞ்சவங்க கூட உங்க கூட அவங்களா தேடி வந்து பேசக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் உருவாகும். புதிய முயற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்படுவது ரொம்பவும் அவசியங்க. ஏன்னா வரவை விட கொஞ்சம் உங்களுக்கு செலவு இருக்குங்கிறதுனால செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராசிரம தினங்கள் என்னைக்குன்னு பார்த்தா july இருபத்தி ரெண்டு அன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கை இருக்கணும். அதன் பிறகு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, முப்பது மூன்று தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பரிகாரமாக எந்த கடவுளை வணங்கினா அப்படின்னு பார்த்தோன்னா குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே விலகும். உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை தரும் வகையில் அமையுங்க. அனைத்து தடைகளும் நீங்கி மிதுன ராசிக்காரர்கள் நலமுடன் வாழ நாங்கள் எங்களது சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.